எல்லாம் வல்ல இறைவனை என் மனமொழிகளால் போற்றி வணங்கி இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவில் நான் பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இப்போ ராசி பலன்களில் நாம் வந்து மேஷம் முதல் கன்னி வரை பார்த்துருக்குறோம். அதுக்குண்டான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த ராசியினராக இருந்தால் உங்களுக்கான பலாபலன்கள் எப்படி நடைபெறணும், உங்களுடைய ராசியை தேர்ந்தெடுத்து அதை நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். மேலும் இப்போ பார்க்கக்கூடிய ராசி என்ன அப்படின்னா துலா ராசி. இந்த துலா ராசினே பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே வந்து நீதிமான்கள் இருக்கக்கூடிய ராசி. ரொம்பவுமே வந்து இந்த சமரச பேச்சுவார்த்தை நடத்தக்கூடியவங்கெல்லாம் பெரும்பாலும் இந்த துலா ராசி சார்ந்தவராக இருப்பாங்க. ரெண்டு பக்கமே, ஒரு சைடு இது நல்லதுன்னு நிற்க மாட்டாங்க, ஒரு சைடு கெட்டதுன்னு நிற்க மாட்டாங்க. ரெண்டு சைடுமே பொதுப்படையாக இருந்து கொண்டு இரண்டு பக்கமுமே நடக்கக்கூடியவங்களா இருக்கக்கூடியவங்க இந்த துலா ராசி. ஏன்னா காலபுருஷனுடைய அந்த தராசு தட்டு, இங்கே என்ன வைக்கிறோம், இந்த சைடு என்ன அப்படிங்கிறத பொறுத்து தான் அவங்களுடைய நிலைமை. இதுதான் உறுதி, நான் இப்படித்தான் இருப்பேன், இதுதான் என்னுடைய கேரக்டர் அப்படிங்கிறத வெளிக்காட்டக்கூடாதவர்கள், வெளிக்காட்ட விரும்பாதவர்கள், அதை மனதுக்குள் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில ஒரு நடவடிக்கையில வித்தியாசமாக தன்னை காட்டிக்கொள்ளக்கூடிய ராசியினர் தான் இந்த துளாராசி. இந்த துளாராசியில வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்ப துளாராசியினருக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். 12ஆம் இடத்துல கேது இருக்கிறார். அவருடைய ராசியாதிபதியாக சுக்கிரன் வந்து பாத்தீங்க அப்படின்னா ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். ராசிக்கு 2ஆம் இடம் அப்படிங்கிறது தனம், வாக்கு, உங்களுடைய வார்த்தைகளால் வெல்லக்கூடிய காலகட்டம் இது. நீங்கள் சரியாக உங்கள் வார்த்தைகளை பயன்படுத்தினால் வெற்றி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். 2ஆம் இடம்ங்கிறது உங்களுடைய பொருளாதாரம். அந்த பொருளாதாரம் பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுடைய 12ஆம் அதிபதி உங்க கூட இருக்கனால உங்க பேர்ல, உங்கள் வார்த்தையால உங்கள் பேர்ல முதலீடு சொத்துக்கள் வரக்கூடிய காலகட்டம் இது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா 5ஆம் அதிபதி, அதாவது 4க்கும் 5க்கும் உடைய சனி பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது. உங்களுக்கு இந்த டைம்ல பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை, அதாவது நாட்டு வைத்தியம் மூலமாக குழந்தை கிடைக்கக்கூடிய காலகட்டம். அது மட்டும் இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா இப்ப சனி வந்து பயணமாகிறது. சனி வந்து பயணமாக இருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி, அதாவது 2 7 கூடையவன். 2 7 கூடையவனா கணவன் மூலியமாக சொத்துக்கள் கிடைக்கிறதற்கும், கணவன் வழியில சொத்துக்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த காலகட்டங்களில், இந்த வருடங்களில் உங்களுக்கு அருமையான ஒரு காலகட்டமாக இருக்கிறது. குரு பகவான் பெயர்ச்சி வந்த உடனே, குரு பகவான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் ரிஷபத்துக்கு வந்த உடனே உங்களுடைய மற்றொரு வீடான இன்னொரு வீட்டுக்கு அவர் வந்த உடனே அவர் உங்களுடைய விரயஸ்தானத்தில் பார்க்கறதுனால உங்களுக்கு முதலீடு சொத்துக்கள் அல்லது பிள்ளைங்கள் மேலே ஏதாவது ஒரு பிக்சட் டெபாசிட் பணம் போட்டு கட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வரும் விரயஸ்தானத்தில். ஆனால் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன, உங்களுக்கு 12ஆம் இடத்துல கேது இருக்கிறனால தூக்கங்கள் சரிவர வராது. உங்களுக்கு வரக்கூடிய இது என்ன அப்படின்னா தூக்கம் சரி வராத கனவு தொல்லைகள். இந்த கனவுனால நைட்டு தூங்கி எழுந்திரிச்சா எனக்கு கெட்ட கெட்ட கனவா வருது அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடியது இந்த இது வரும். இந்த பிரச்சனையை போக்குவதற்கு பிரித்திங்கா தேவியினுடைய வழிபாடு நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பிரச்சனை போறதுக்கான வழிபாடு நரசிம்மருடைய வழிபாடு. குறிப்பாக துளாராசியில சுவாதி நட்சத்திரம் பிறந்தவங்க நரசிம்மருடைய வழிபாடு செய்வது அவர்களுக்கு மிகுந்த ஒரு பயனை தரும். இவங்க கேது பகவான் 12ல இருக்கிறதுனால இப்போ முகம் மாறி இருக்கக்கூடிய தெய்வம், முகம் மாறி இருக்க தெய்வத்தை வந்து அதிகமாக வழிபாடு பண்ண. ஏன்னா 12ஆம் இடம் வந்து நமக்கு எப்பயுமே ஒரு விரயஸ்தானம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த விரயஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தெய்வத்தை மட்டும்தான் அதிகமாக வழிபாடு பண்ணணும். அந்த அந்த நோக்கத்தை இந்த காலகட்டங்களில் கொண்டு வரும். முகம் மாறி இருக்கக்கூடிய தெய்வம்னா விநாயகர், நரசிம்மர், வராகி, பிரித்தியங்கா, இவங்க எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா முகம் மாறி இருக்கக்கூடிய மனித முகமில்லாத தெய்வ வழிபாட்டு மேலே அதிகமான ஈடுபாடு வருவாங்க. அப்படி ஈடுபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது தான். ஆனால் அது வந்து இவங்களுக்கு என்ன அப்படின்னா எதை எப்பொழுது செய்ய வேண்டும் என்பதை பார்த்து செய்யணும். இவங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த 12ல கேது இருக்க தட்டிக்கு இது கரெக்ட். ஆனால் 12ல இருக்கக்கூடிய கேது 11க்கு போகையில் இவங்க வந்து அந்த வழிபாடு எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா அது பிரச்சனை கொடுக்கும். உங்களுக்கு தூக்கத்தில் பிரச்சனை இருந்தால் நீங்கள் இந்த மேற் சொல்லக்கூடிய வழிபாடுகளை தாராளமாக மேற்கொண்டு செய்யலாம். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய பலாபலங்கள் இந்த வருடம் 2024க்கு மிக அருமையான ஒரு காலகட்டமாக தான் இருக்கும். தூக்கம் மட்டும்தான் பெரிய பிரச்சனை. ரெண்டாவது, எந்த இடத்துலையும் வாய் விட்டு ஏதாவது ஒரு வார்த்தை சொன்னால் அதை கடைசி வரைக்கும் தூக்கி சமக்கிறதாக இருக்கும். அதனால் எந்த இடத்தில் பேசினாலும் கவனமாக பேசுங்க. ஏற்கனவே நீங்கள் நடுநிலைமை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு நடுநிலைமை அப்படிங்கிற ஒரு வாழ்க்கையை நீங்கள் தொடர்ந்துக்கிட்டே இருக்கிறது தான் உங்களுக்கு என்றைக்குமே நல்லது. எந்த இடத்துல போய் நீங்கள் இறங்கி என்ன பண்ணாலும் அது உங்களுக்கே விரோதமாக முடியக்கூடிய காலகட்டமாக அமையும். மீண்டும் அடுத்த ராசி பலனில் சந்திக்கலாம்.